வயதை காரணம் காட்டி மூத்த தலைவர்களை கட்சி பதவியிலிருந்து ஓரம் கட்டுவது சரியல்ல என காங்கிரஸ் மூத்த தலைவர் ஷீலா தீட்சித் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சில நாட்களாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் சிலர் காங்கிரசுக்கு எதிராகவும் பாஜக அரசுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை வெளியிட்டு வந்தனர். திக்விஜய் சிங், மகாராஷ்டிர முதல்வர் பிருத்திவிராஜ் சவான் உள்ளிட்டோர் ராகுல் காந்தியை விமர்சிக்கும் வகையில் பேசி வந்தனர். இது காங்கிரஸில் உள்ள இளைய தலைமுறை நிர்வாகிகளிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியதை அடுத்து அகில இந்திய நிர்வாகிகளில் சிலரை கட்சியிலிருந்து ஓரம் கட்டுவதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான ஷீலா தீட்சித் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். வயதை காரணம் காட்டி மூத்த தலைவர்களை கட்சி பதவிகளிலிருந்து ஓரம் கட்டுவதை ஏற்க முடியாது என்றும், ஒவ்வொருவரையும் தகுதி, திறமை, செயல்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் மதிப்பிட வேண்டுமே தவிர வயதை காரணமாக கூறி ஓரம் கட்டக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார்.